தொட்டப்பா திருச்சி கொட்டப்பட்டு பாண்டி மாடா கொக்கா. ஆ ஆ ஆ, சூப்பர். அருமடா அருமடா. ஆ ஆ, ஒரு சுத்து சுத்திருச்சு. விட்டுறாதீங்க, அருமையான பிடி. ஆ சூப்பரா, அழகா அழகா, நோக்குடா நோக்கு.
Excellent, excellent movement, excellent movement.
மாடு வெட்டி விட்டுருது.
Bicycle president by the Honorable Minister, Commercial Tax and Registration, Thiru P. Murthy sir.
Pudukkottai மாவட்டம் மாண்டவர் கணேசன் வேதா.
A bicycle president by the Honorable Minister for Commercial Tax and Registration, Thiru P.
Now get ready to see the third lion on the dais.
Murthy sir, Honorable Minister, bicycle president.
Madurai வடக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் ஆசை கண்ணனுக்கு வந்த மாடு. ஏய், புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் கணேசன் வேதா சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். உடனே நொறுக்குறான்.
A bicycle president by the Honorable Minister for Commercial Tax and Registration, Thiru P. Murthy sir, president by the
Pudukkottai மாவட்டம் மாண்டவர் கணேசன் வேதா.
A bicycle president by the Honorable Minister for Commercial Tax and Registration, Thiru P.
Now get ready to see the third lion on the dais.
Murthy sir, Honorable Minister, bicycle president.
Madurai வடக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் ஆசை கண்ணனுக்கு வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் மாவீரன் விக்கி மாரியா இரும்பன். ஆ சூப்பர். சென்னை வினோத் குரூப்ஸ் திருச்சி சாத்தனூர் மாவீரன் விக்கி மாடு.
The next arena comes bull.
Now this is the second bull. It is ready to come to the press.
Trichy Sathanur Maaveeran Vicky bull.
Ah ah super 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 super.
Yes, this is an excellent.
நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெட்டி விட்டது.
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும்.
நலசங்க கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் பீமா.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
Jallikattu பாதுகாவலர் நலச்சங்கம் கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் பீமா. ஆ சூப்பர்யா சூப்பர்யா, அருமை அருமை. டேய் ஐயா ஐயா அப்பா ஓசியிலே ஓட்ட மாடு வெட்டி விட்டுறது.
Bicycle president by the Honorable Minister of
councillor Sivapatti Kannan மாடு. Jallikattu பாதுகாப்பு நலச்சங்க மாட்டின் பேர் லிங்கா.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு cycle. Bicycle president by the
தம்பி தம்பி, இங்க எவ்வளவு வீடியோ எடுக்கிறவங்க இங்க நிக்கிற போலீஸ்ல தம்பி, இங்க இருக்கவங்க எல்லாம் மேல போய் எடுக்க சொல்லு, இல்லைன்னா அங்கிட்டு போய் எடுக்க சொல்லு.
Honorable Minister for Commercial Tax Registration Thiru P Murthy sir, president by the bicycle.
இங்க மறைக்க வேண்டாம், இங்க நிக்க வேண்டாம். இங்க வீடியோ எடுக்கிறவங்க நிக்க வேண்டாம்.
புதுக்கோட்டை திமுக ஒன்றிய கவுன்சிலர் சிவப்பட்டி கண்ணன் மாடு.
அது பின்னாடி இருக்கிறவங்க பூரா மறைக்கிறீங்க.
Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கம் மாட்டின் பேர் லிங்கா.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வாடா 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 வாடா, நான் இந்த மண்ணாடா பிறந்தி வாடா.
The bicycle president by the Honorable Minister for Commercial Tax and Registration, Thiru P. Murthy sir.
Ah super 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 super. நொறுக்குடா நொறுக்குடா. அருமை அருமை அருமை. அடா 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 அடா. களமே அதிர்தியா. அடியா ஸ்டேடியமே அதிருது. மாடு வெற்றி பெற்றது. திமுக பேரூர் செயலாளர் அவர்களது காலை.
The arena comes next.
நம்ம தமிழ்நாடே கொண்டாடிய நம்ம Jallikattu இன்னைக்கு உலக நாடுகள் ஃபுல்லா நம்ம Jallikattu கொண்டாட
Vadipatti Palpandi bull coming.
வாடிப்பட்டி சேர்ந்த பால்பாண்டி திமுக பேரூர் டை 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 நொறுக்குதா நொறுக்குதா.
போறாங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டமான Jallikattu.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா, ஒவ்வொரு காளைகளும் சும்மா பட்டைய கிளப்புது. நம்ம பிரம்ம.
புகழ் கண்டவரம்பட்டி சீமான் முரசு மாடு.
Time to welcome the next bull onto the dais.
Next in the arena comes Kandavarayanpatti Seeman Murasu bull.
Kandavarayanpatti Kandavarayanpatti Seeman Murasu மாடியா. தொட்டப்பா தொட்டப்பா காலமே அதரியா.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி வழங்கும் ஒரு cycle.
Andaman மணி பாஸ்கர் நினைவாக Jallikattu புகழ் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடியா.
The bicycle presented by the Honorable Minister for Commercial Tax and Registration, Sri P. Murthy sir, presented by the cycle, bicycle.
Get ready to see.
தொட்டப்பா.
Get ready to see the fearful bull. Next here is the wonderful one on the dais.
Super super. Tie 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 tie. நொறுக்குதா நொறுக்குதா. ஆச்சா ஆச்சா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
Skillful evidence in the bull.
சந்தோஷமான வருது. ஓடி போ.
Next in the arena comes Tamilnadu Jallikattu Peravai Kuruvithurai MKM Santhosh Bulls.
Kuruvithurai வெங்கம் சந்தோஷ் மாடு. பாண்டிகால வருதியா? பாண்டிகால தொட்டப்பா.
Bull name Pandi.
மல்லியப்பு குலுங்குது. உள்ளேயே மல்லியப்பு குலுங்குது தம்பி. குருவித்துறை MKM Santhosh மாடியா. பாண்டிகால தொட்டுப்பா தொட்டுப்பா. ஆறுமரா. ஆஹா, என்ன ஒரு ஸ்டைலு, என்ன ஒரு ஸ்டைலு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு cycle.
அழகா அழகா. ஓசிலே ஓட்ட. Super super.
I would like to thank once again the important members of the dais and our Chief Minister and our Deputy Chief Minister, Tamil Nadu Sports Academy, for providing.
அட மாடு உட்காருங்க, மாடு உட்காரு, மாடு உட்காரு.
மாடு அவகாலிப்பா. ஏ மாடு அவகால நல்ல மாடு.
அண்ணே அண்ணே
ஏய் மாட்டை அவுத்துறாங்க நல்ல மாடு. ஏ மாட்டை வெளியேற்றியா தம்பி, மாட்டை வெளியேத்து.
And I would once again like to honor the FIH Men's Junior Hockey Team 2025 members, faculties and the dignitaries.
price இல்லையா? token இல்லாம Price இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
Once again, I would welcome you all to this wonderful show.
அண்ணே, இந்த மாடை பிடிக்காதீங்க, தயவு செய்து மாடை பிடிக்காதீங்க, மேல சொல்லிட்டாங்க.
இப்போ அந்த டாடா ஏஸ் முன்னாடி கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் நிக்கிறாங்க பாருங்க, விரட்டி விடுங்க. கீழே வரையும் போயிட்டு வாங்க.
அதிகாரி உத்தரவு, மாட்டை
அண்ணே, இந்த மாட்டு பிரைஸ் இல்ல, மாட்டை பிடிக்காதீங்க.
இப்போ டாடா ஏஸ் முன்னாடி கீழே வரையும் போயிட்டு வாங்க, ரன்வே வரைக்கும்.
பிடிக்க வேண்டாம்.
ஆனந்த் சோனந்த் இன்ஸ்பெக்டருக்கு போகணும். அதுக்கு அந்த கேட்டை பூட்டிருங்க, கேட்டை திறந்தே இருக்கக்கூடாது.
இல்ல, அதிகாரிகள் உத்தரவு, மாட்டை பிடிக்காதீங்க, பிடிச்சா வெளில போயிருவீங்க. 46.
கீழே வரையும் போங்க. அந்த கீழே ரன்வேல அந்த பாலத்துக்கு அப்புறமும் சேஸ் பண்ணுங்க.
ஏ தம்பி மாட்டை பிடிக்காதீங்கப்பா,
அண்ணே, மாட்டை பிடிச்சா வெளியில போயிருவீங்க, இந்த மாட்டை பிடிக்காதீங்க சொல்லிட்டாங்க,
மாட்டை பிடிக்காதீங்க. அதிகாரி உத்தரவு, மாட்டை பிடிக்காதீங்க.
பிடிச்சா வெளியில போயிருவீங்க.
I would like to tell you, Kangayam, Pulikulam, Omulacheri, Bargur, these are the wonderful
முதல் முறையாக சொல்ற மாதிரி உலக வரலாற்றில் முதல் முறையாக a heartily welcome to all in talented hockey players participating in our Jallikattu program, Tamil Nadu traditional program Jallikattu. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. உலகமே பார்க்க போகுது. ஜல்லிக்கட்டுன்றது தமிழ்நாடு, நம்மளுடைய ஊரு, நம்மளுடைய கிராமமாக இருந்த அந்த Jallikattu இன்னைக்கு உலக புகழ் Jallikattu அலங்காநல்லூர் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்மளுடைய பிளேயர்ஸ் எல்லாம் welcome பண்ணி உற்சாகப்படுத்துங்க. பாரம்பரிய முறைப்படி, தமிழர்களுடைய பாரம்பரிய முறைப்படி இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உலகத்தை சேர்ந்த அத்தனை பேரையும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். Heartily welcome to our hockey players, our traditional program. Welcome the enjoy the program. கைத்தட்டி உற்சாகப்படு சத்தமா உலகமே அதிர்றது மாதிரி இந்த மாபெரும் இந்த Jallikattu விழாவினை, மஞ்சு விரட்டு என்று அழைக்கக்கூடிய இந்த ஏறுதழுவுதல் விழாவினை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்திலே பிரம்மாண்டமான ஏற்பாடு. இதை ஏற்பாடு செய்த மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும், சிறப்பாக இந்த ஜல்லிக்கட்டை எடுத்து நடக்கின்ற நம்முடைய Jallikattu பேரவையுடைய தலைவர் ஐயா PR ஐயா உள்பட அத்தனை பேரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மாண்புமிகு விளையாட்டு மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றி. உலக புகழ் பெற்ற இந்த மாபெரும் இந்த Jallikattu விழாவினை உலகமெங்கும் எடுத்து செல்லக்கூடிய அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த பாரம்பரிய விழாவினை பார்ப்பதற்காக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கும் சரவணன்.